ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பிப்ரவரி மாதம் முதல் துவங்க இருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் எந்தெந்த தமிழக வீரர்கள் எல்லாம் இடம் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, அதே போல் எந்த மாதிரியான ஒரு பிளேயிங் லெவனோடு இந்திய அணி இந்த தொடரை எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடருக்கு பிறகு தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் மற்றும் rohit sharma இவங்க இரண்டு பேர் மீதும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்த வண்ணம் இருக்குது. அது மட்டும் இல்லாது rohit sharma கேப்டன் பொறுப்புக்கே லாய்க்கு கிடையாது, அவங்க கேப்டன் பொறுப்பை உதறிவிட்டு மற்ற வீரர்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க ஓய்வு முடிவை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பல குரல்கள் வந்து எழுந்துச்சு. இதற்கு பதிலளித்த rohit sharma என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து எப்போது cricket இல் இருந்து ஓய்வு பெற வேண்டும் அப்படின்ற முடிவை என்னுடையது, அதை நான் தான் எடுக்க வேண்டும், மற்றவங்க சொல்லி அந்த முடிவை நான் எடுக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க உறுதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடக்க இருக்கு. இதில் எந்தெந்த இந்திய இளம் வீரர்கள் எல்லாம் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் கண்டிப்பாக இந்திய அணியில் இடம் பிடிப்பாங்க அப்படின்னு கௌதம் கம்பீர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதன் காரணத்தினால இந்த தொடர் தற்போது ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே எந்தெந்த தமிழகத்தைச் சேர்ந்த வீரர்கள் எல்லாம் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இடம் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் இருக்காங்க. அஸ்வின் அவர்களுடைய இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு ஆஃப் ஸ்பின்னர் மற்றும் ஆல்ரவுண்டராக இவங்க வந்து ஒரு நல்ல தேர்வாக இருக்காங்க. இதனால் இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியில் இடம் இருக்கும். அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி. தற்போது சுழற்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய இவங்க ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னராக அசத்தி கொண்டிருக்காங்க. சமீபத்தில் நடந்த தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் கூட இவங்க டி டுவெண்ட்டி போட்டியில் அருமையான பந்து வீச்சை வெளிப்படுத்தி தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தாங்க. இதன் காரணத்தினால துபாய் மைதானங்களில் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழலில் இவங்களுடைய சுழற்பந்து வீச்சு இந்திய அணிக்கு பலம் சேர்க்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இவங்களையும் அணியில் சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டி நடராஜன் அவர்கள். நடராஜன் அவர்களுக்கு தற்போது முழு அளவில் உடல் தகுதி இல்லாததன் காரணத்தினால இவங்களுடைய இடம் தற்போது இந்திய அணிக்கு கொஞ்சம் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன். இடது கை பேட்ஸ்மேனான இவங்க மூன்று விதமான ஃபார்மேட்டுக்குமே இந்திய அணிக்கு செட் ஆகக்கூடிய ஒரு திறமையான வீரர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க முதல் தர போட்டிகளில் அனைத்து விதமான ஃபார்மேட்கள்லையுமே ஒரு சூப்பரான ஆவரேஜை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஒரு நல்ல ஃபீல்டரும் கூட. ஆஸ்திரேலிய ஏ அணிக்கு எதிரான போட்டியில் கூட இவங்க அற்புதமாக ஆஸ்திரேலிய மண்ணில் விளையாடி சதமிலாசி இருந்தாங்க. இருந்த போதிலும் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. தற்போது ஒரு நாள் தொடர் போன்ற ஒரு போட்டிகளுக்கு இவங்க ஒரு சிறப்பான தேர்வாக இருப்பாங்க. jaiswal, கில் போன்ற வீரர்கள் சுதப்பும் பட்சத்தில் அவங்களுக்கு மாற்று வீரராக கண்டிப்பாக ஒரு பேக்கப் வீரராக வச்சும் இவங்களை எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பிசிசிஐ என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது அப்படி அப்படின்னு சொல்லலாம். இவங்களை தவிர உதிர் உறுதியாக விளையாடக்கூடிய வீரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rohit sharma, virat kohli, Shreyas Iyer, Ravindra Jadeja, Jasprit Bumrah, K L rahul, Shubman Gill, Nitish Kumar Reddy இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய வீரர்கள். அதே போல் வேகப்பந்து வீச்சில் அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், முகமது ஷமி போன்ற வீரர்கள் அதிகமாக இந்த பிளேயிங் லெவனில் இடம் பெற்றுருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Suryakumar Yadav அவர்களுக்கு இந்திய அணியில் இடம் கிடைப்பது கடினம். காரணம், அவங்கள முழுமையான ஒரு டி டுவெண்ட்டி வீரராக மட்டுமே தற்போது முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நாள் தொடரில் கொடுத்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. அதன் காரணத்தினால இவங்க இந்திய அணியில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இடம் பிடிப்பது கொஞ்சம் கடினம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.